எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளும் பொங்கல் பரிசு வாங்கிட்டு வந்துட்டோங்க. என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா மாங்காய் பச்சடி வைக்கிற வீடியோ வருங்க. தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நான் காலையில் போய் மதியம் ஆயிடுச்சுங்க வாங்கிட்டு வர்றதுக்கு. நல்லா கூட்டமாக இருந்துச்சு, வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒவ்வொன்றா காமிக்கிறேன். மூவாயிரரூபா பணம் கொடுத்துருக்காங்க. ஐநூறுரூவா நோட்டு ஆறு தாள் கொடுத்துருக்காங்க. நல்லா புது நோட்டாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா புது நோட்டாக இருக்குது. இதை தனியாக ஓரமாக வச்சிடலாம். அடுத்து வேஷ்டி, வேஷ்டி சேலை ரெண்டும் தான் கொடுப்பாங்க. இந்த வருஷம் ஒன்று தாங்க. வேஷ்டி சேலை ஏதாவது ஒன்று தான் வாங்கினோம்னாங்க. நான் வேஷ்டி கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த உங்கள் ஊர்லேயும் இதேமாரி ஒன்று தான் கொடுக்குறாங்களா என்னான்னு சொல்லுங்கள். அரிசி சர்க்கரை கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிலோ வாங்க சர்க்கரை, அரிசி ஒரு கிலோவாம். பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள் பார்த்து. இந்த ஜீனி சர்க்கரை பார்த்திங்கன்னா எடை போடும்போதேவும் அந்த எடை வந்து வெயிட் போடும்போது ஒரு கிலோ கணக்கு காமிக்குது நம்ம பார்க்கும்போது. ஆனால் நம்ம பையில் வாங்கும்போது ஒரு கிலோன்னா எவ்வளோ இருக்கும்னு நமக்கு மதிப்பு தெரியுமில்லங்க. அதை பார்க்கும்போதேவும் இதை காட்டி கம்மியாக தான் மொதல் போட்டாப்புல அந்த தம்பி, எடை போட்டு போடுற தம்பி. நான் என்ன தம்பி இது ஒரு கிலோவா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க்கா ஒரு கிலோ தான் அப்படின்னு சொன்னாப்புல. இது ஒரு கிலோவில் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா வாங்கி மறுபடியும் கொஞ்சம் அள்ளி போட்டாப்புல அந்த ஜீனி சர்க்கரையை. ரெண்டாவது அரிசியும் எடை போடும்போது ஒரு கிலோ போடலை. தம்பி இது ஒரு கிலோ இல்லை, நான் வேணும்னா எடையை போட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டதுக்கப்புறமா வேணும்னா போய் போட்டு வாங்க அப்படின்னு சொன்னாப்புல அந்த தம்பி. அப்புறம் என்ன நினச்சாப்புலே தெரியல, மறுபடியும் பையை வாங்கி அரிசியை கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக அள்ளி போட்டாங்க. பாருங்கள், கவர்மெண்ட் வந்து பொங்கல் பரிசுன்னு மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதை சரியான அளவுகளோட எடை போட்டு கொடுத்தா நல்லது. மாதம் மாதம் அரிசியை தான் இருபது கிலோ அரிசி வாங்கினா பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ தாங்க கொடுக்குறாங்க. சரி, அதையாவது குறைக்கிறாங்க, மக்களுக்கு ஏமாத்துனாங்க. சரி, பொங்கல் பரிசாவது கரெக்டாக கொடுக்க வேண்டியதானே. அதையும் பாருங்கள், ச ரொம்ப கம்மியாக தான். நான் கேட்க போய் அந்த அரிசி ஜீனியும் கொஞ்சம் எச்சா போட்டாங்க. அது நம்ம கேட்கலைன்னா எங்கள் மாமாலாம் போனால் கொடுக்குறதான் வாங்கிட்டு வருவார். நான் கேட்க போய் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ இப்போ எல்லாம் கரெக்டாக கொடுக்கல, கம்மியாக தான் இருக்குது. சரி, நீ என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட போய் நம்ம மல்லு கட்டவா முடியும் அப்படின்னு சரி நான் பேசாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களா, இல்லை இங்கே மட்டும் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா, நீங்கள் சொல்லுங்கள். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நிறைய மக்கள் அந்த மாதிரி தாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம சண்டையாக போட முடியும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுறாங்க. எதுவுமே எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, ஒரு சிலர் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏச்சு திங்கிறது ஏழு கோடி, உழைச்சி திங்கிறது ஒரு கோடி அப்படின்னு சும்மாவா பழமொழி சொன்னாங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் இது மற்றவங்க வயிற்று அடித்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எத்தனை நாளைக்கு? கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பார்த்துப்பாரு. இப்போ நம்ம மாங்காய் பச்சடி வைக்க ஆரம்பிச்சிடலாங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி தான் உங்கள் ஏரியாலையும் நடக்குதா என்னான்னு சொல்லுங்கள். மாங்காய் ரெண்டு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மாங்காய் நம்ம சரி சாப்பிட்லாமேன்னு கட் பண்ணேன். நான் சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகங்க. ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி மாங்காய்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் வாசலில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த காரத்தூள் உப்பு ரெண்டும் சேர்ந்து கலந்து வச்சு போட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு மாங்காய் பார்த்திங்கன்னா அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபத்தஞ்சி பைசா, அந்த மாங்காய் சைஸுக்கு தகுந்த மாதிரி விற்பாங்க. குட்டி குட்டி மாங்காய் அது ஒரு டேஸ்ட்டுங்க. அப்போ இந்த கல்லா மாங்காவை ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. நல்லாயிருக்கும். புளிப்பு இனிப்பு காரம் எல்லாம் கலந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி உப்பு காரம் போட்டு சாப்பிடுவோம் வாங்கி. அது ஒரு டேஸ்ட்டுங்க. அப்போ சாப்பிட்ட ஞாபகமெல்லாம் இப்போ நினச்சாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா என்னான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மாங்காய் வாங்கினீங்கன்னா, இந்த குட்டி மாங்காய் வாங்கினீங்கன்னா கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலாக இருக்கும். அந்த உப்பு காரம் புளிப்பு இனிப்பு கலந்து சுவை நல்லா இருக்குங்க. மாங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அவ்வாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் சின்னத்தாய் அவ்வாவுக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அவ்வா வச்ச மரங்க, எங்கள் அப்பா அவங்க தோட்டத்துலேருந்து கொண்டு வந்தது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி மாங்காய் பச்சடி செய்யலாமேன்னு ரெண்டு மாங்காய் மட்டும் செஞ்சு வச்சுக்கிறலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம செஞ்சு சாப்பிட்லாமேன்னு தான் செஞ்சேன். என் தம்பி பொண்டாட்டியும் பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி ஒரு நாள் செஞ்சு கொடுத்து விட்டுருந்துச்சி. நல்லா இருந்துச்சு. நல்லா புளிப்பாக இருக்கும் இந்த மாங்காய், சரியான புளிப்பாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ மாங்காவை தாளிச்சிக்கிறலாங்க. தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் சாதாரண கோல்டு வின்னர் தாங்க ஊற்றினேன். எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து வத்தல் நம்ம கட் பண்ணி வச்ச நம்ம மாங்காயை சேர்த்துக்கிறலாம். நான் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த தோல் தேவையில்லைன்னா அதை எடுத்துருங்க. தோலோடு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம உப்பு மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து அப்படியே லேசாக எண்ணெயில் வதக்கி அப்படியே தண்ணியை ஊற்ற வேண்டியதாங்க. அந்த நல்லா முங்குற அளவுக்கு நல்லாயிருக்கும். பச்சடி அருமையாக ரெடி ஆயிரும். கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப் புளிப்பு உப்பு காரம் இனிப்பு எல்லாம் கலந்த சுவையாக இருக்கும். சூடான சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் பாருங்கள். சும்மா வெறுவாயிலேயே நல்லா என் தம்பி பொண்டாட்டி செஞ்சு கொடுத்து வெறுவாயிலேயே நான் சாப்பிட்டேங்க. சாப்பாடு கூட வச்சு சாப்பிடல. இன்னொரு விஷயம். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதேவும் சாப்பாடில் ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும் பாருங்கள். மூடி வச்சு விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் சாப்பாடை போட்டு சாப்பிட்ணும். எனக்கு பழைய சாப்பாடு இருந்துச்சுங்க. அந்த சாப்பாடில் சரி கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுவோம்னு ஊற்றி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. சூடான சாதத்துல எல்லாம் ஊற்றி சாப்பிட்டோம்னா சொல்லவே வேணாம். நம்ம புளி சாதமெல்லாம் மாங்காய் சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்பு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு போட்டு வந்து அந்த மாங்காய் பாதி வெந்து வேகாமல் இருக்கும். அப்போ சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வத்தலை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. மாங்காய் சாதம் சூப்பராக இருக்கும். மாங்காய் தண்ணி சாதம் மாதிரி ரசம் சாதம் மாதிரி நல்லா இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்படியேவும் பசி ரொம்ப ஓவர் பசியாக இருந்துச்சா, அதனால் நான் சாப்பிட்டேன் சாப்பாடை போட்டு. பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு கட்டி சின்ன கட்டி வெல்லம் சேர்த்து அப்படியே நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறலாம். அவ்வளவுதான். அதுலேயே கரைஞ்சிரும். என்ன இவ்வளோ கட்டியாக போடுறீங்கன்னு நினைக்காதீங்க, அதுவே நல்லா கரைஞ்சிருங்க. அந்த சூட்லேயேவும் நல்லா கரைஞ்சி வந்துடும். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்பா அந்த கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ மாங்காய் சீசன் இல்லை, இருந்தாலும் இந்த அப்பா அவங்க தோட்டத்தில் இருந்துச்சுங்க. தம்பி கொண்டாட்டி கொடுத்து விட்டுச்சு. எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால் கொடுத்து விட்டுச்சு. அது ரெண்டு ரெண்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு வச்சுட்ருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அட்டகாசமான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக. வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.